ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்பவே ஃபாஸ்டான ஒரு பரபரப்பான ஒரு எபிசோட் பார்த்தோம். எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல் தான். நானுமே எதிர்நீச்சல் தொடர்கிறது ஸ்டார்டிங் கொஞ்சம் எபிசோட் பார்த்தேன். நடுவில் வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணலை. அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஏதோ ஒன்று மிஸ் ஆன மாதிரி ஃபீல் இருந்துச்சு. பட் லாஸ்ட் வீக்ல இருந்து ஒன் செகண்ட் வந்து கண்டினியூ பண்ணியிருக்கேன் ENT பார்க்கறதுக்கு. அதுவுமே இன்னைக்கு எபிசோட் வந்து வேற லெவல், ரொம்ப அதிரடியாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். கிராமத்துல சண்டை நடந்தால் எப்படி ரியலிஸ்டிக்காக போயிட்டு அப்படி முடிய பிடிச்சி இழுத்துக்கிட்டு உதச்சிட்டு அடிச்சுட்டு பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அதுலேயுமே ஸ்பெஷல் அப்ளாஸ் வந்து ஆக்ட்ரஸ் காயத்ரி அறிவா ஆக்ட் பண்றாங்க இல்லையா, வேற லெவல் தாறுமாறு பண்ணிட்டாங்க. அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்பா கேரக்டர் பார்கவியோடைய அப்பா, ஈவன் பார்கவியோடைய ஆக்டிங் வந்து பீக் லெவல்ல இருந்துச்சு. இன்னைக்கு அந்த சீரியல் எண்ட் ஆகும்போது அவங்க அப்பா இறந்துட்டாங்க. எஸ், SUDDEN DEATH TRACK. நம்ம பார்கவியோடைய அப்பா கேரக்டர் பண்ண மோகன் வைத்யா சார் வந்து இறந்த மாதிரி இன்னைக்கு காமிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஆதி குணசேகர் வந்து இன்னும் ரெண்டே ரெண்டு மணி நேரத்துல அவங்க பையனுக்கு கல்யாணம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஸோ அன்பை கூட்டிட்டு வரதுக்கு ஆளும் அனுப்பிட்டாங்க. ஸோ 2 மணி நேரத்துல கல்யாணம் அப்படின்னு சொல்லும் போது வீட்டில் இருக்க பெண்கள் அதை எப்படி தடுக்க போறாங்க? நிஜமாவே தடுப்பாங்களா, இல்ல ஆதிரைக்கும் கரிகாலனுக்கும் கல்யாணம் ஆன மாதிரி இங்க அன்புக்கும் நம்ம தர்ஷனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களா, இல்ல அதர்வைஸ் கண்டிப்பா இந்த முறை வந்து ஒரு புரட்சி பண்ணி எப்படியாவது அந்த கல்யாணத்தை தடுத்து தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் கல்யாணம் பண்ணுவாங்களா? ஏன்னா அவங்க வந்து அந்த ஒரு மனநிலையிலே இப்ப பார்கவி கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு இழப்பு, அவங்க அப்பாவே இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அங்க அவங்க வந்து அப்படி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல நிஜமாவே வந்து தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் கல்யாணம் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையே வந்து எனக்குமே கிடையாது, பார்க்குற ஆடியன்ஸ்க்குமே வந்து இருக்காது. இவ்வளோ பேரை எதிர்த்துட்டு இவங்க எப்படி பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அங்கே தான் டேரக்டர் ஏதோ பெருசாக ட்விஸ்ட் வச்சிருப்பாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து எனக்குமே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எதிர்நீச்சல் தொடர்கிறதுல இனிமே தான் வந்து எபிசோட் பீக்கு போக போகுது அப்படின்னு ஒரு ஃபீல் வந்திருக்கு. கண்டிப்பாக இன்னைக்கு எபிசோட், அதாவது நெக்ஸ்ட் வீக் டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எகுறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையுமே எனக்கு இருக்கு. இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் தர்ஷனோடைய மேரேஜ் யார் கூட நடக்கும், பார்கவி கூடவா இல்லை அன்பு கூடவா அப்படின்றதையும் உங்களுடைய கமெண்ட்ஸை அண்ட் உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.